வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா எழுபத்தஞ்சு சென்டில் தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பற்றி ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சியிலேருந்துங்க ஒரு இருபத்தி ஆறு கிலோமீட்டரில் கொங்கல் நகரங்கிற ஏரியாவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு தார் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடிக்கு மேலே வருங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலே இருக்குங்க. மரம் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. மரம் எல்லாம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் ஏக்கராங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கரா வந்துங்க ஒரு பதினஞ்சு வயசுடைய நாட்டு மரங்க. மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலரை வயசுடைய கன்று மரங்க. அதுவும் வந்து பாலை தள்ளி உங்களுக்கு காய் வர ஸ்டேஜ் ஆயிருச்சுங்க. நிறைய மரம் காய் காய்ச்சிருச்சுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்துங்க கரெக்டாக ஒரு ஆறு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு எல்லா மரமே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நல்லா காப்பில் இருக்குதுங்க மரங்க. மரம் எல்லாமே நாட்டு மரங்க. உங்களுக்கு எல்லா மரமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் எடுத்துங்க நீட்டாக உரம் கொடுத்துக்கிறாங்க. காடு முழுசாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொட்டு நீர் போட்டாங்க. ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கு இடைவெளி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடி பக்கம் இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல்லுங்க, ஒரு தொட்டி, ஒரு ப்ரீ சர்வீஸ் வந்துருங்க அஞ்சு ஹெச்பிங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா pap வாய்க்க தண்ணி பாய்ங்க இந்த தோப்புங்க. உங்களுக்கு தோப்பு நடுவுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராவல் படி தடம் போட்டிருக்கிறாங்க. தேங்காய் போடுறதுக்கு வந்து போகிறக்கு வரக்கு வந்து வண்டிக்கு வசதியாக இருக்குன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு ரெண்டே முக்கால் ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடிக்கு மேலே ரோடு பேஸ் வந்துருங்க. கரெக்டாக உங்களுக்கு பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் வந்து நீங்கள் தோப்புக்கு ரீச் ஆயிடலாங்க. உங்களுக்கு உடுமலைப்பே சாரி பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு தொட்டி பார்த்தீங்கன்னா ஜலமூலையிலே போட்டிருக்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல்லுங்க, ஒரு ப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. இந்த பூமி ஒட்டியே பார்த்தீங்கன்னா கிழவரமாக வந்துங்க pap கிளை வாய்க்கால் போயிட்டு இருக்குதுங்க. வாய்க்கால் ஒட்டியே மேவரமாக பூமிங்க. நம்மளுக்கு காரம் சைட்டாக வந்துருங்க. வடக்கு கிழக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை வயசான கன்று மரங்க. எல்லாமே உங்களுக்கு பாலை தள்ளி காய் வர ஸ்டேஜ் ஆயிடுச்சு, காய் வந்துருச்சுங்க. தடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெக்கோடு வரைக்கும் போட்டு வச்சுருக்குறாங்க.
இது வந்து நாட்டு மரங்க. எல்லாமே இதே மாதிரி காய் வந்துருச்சுங்க எல்லா மரமுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் ஏக்கராங்க. இந்த ரெண்டே முக்காலுக்கு பார்த்தீங்கன்னா போர்வெல், தொட்டி, சர்வீஸ் வந்துருங்க. pap வாய்க்க தண்ணி வந்துருங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு வந்து தெம்பரமாக அமைஞ்சிருக்கிற கன்று மரங்க. இது உங்களுக்கு தொட்டிங்க, ஜலமொழியிலே தொட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே லட்சம் லிட்டர் பக்கம் பிடிக்குங்க. இது போர்வெல்லுங்க. எல்லா மரமே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நல்லா காப்பில் இருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா எழுபத்தஞ்சு சென்ட்டுங்க. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஆறு கிலோமீட்டருங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து தோப்பை பாருங்கள், பிடிச்சிருந்தா விலை பேசிக்கலாங்க. இந்த தோப்பு பார்க்குற அப்படின்னா கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, பூமி பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.